தெலுங்கின் முன்னணி இயக்குனர் ராஜமௌலி இயக்கத்தில் வெளியான பாகுபலி திரைப்படம் அதில் நடித்த தெலுங்கு நடிகர் பிரபாஸை இந்திய சினிமாவின் உச்சத்தில் கொண்டு போய் வைத்தது. அந்த திரைப்படத்துக்கு பிறகு அவர் நடிப்பில் வெளியான அனைத்து படங்களும் பான் இந்தியா திரைப்படங்களாகத்தான் வெளியாக இருக்கின்றன. ஆனால் பாகுபலிக்கு பிறகு வெளியான சாகோ, ராதேசியாம், ஆதிபுருஷ் ஆகிய படங்கள் அவருக்கு பெரும் தோல்வி அளித்தன. கடந்த ஆண்டு வெளியான சலார் திரைப்படம்தான் சரிந்து கிடந்த பிரபாஸின் மார்க்கெட்டை ஓரளவு உயர்த்தி பிடித்தது. இந்த நிலையில் பிரபாஸ் நடிப்பில் கல்கி 2898 AD என்ற திரைப்படம் கடந்த 27ஆம் தேதி வெளியானது. 2 ஆண்டுகளாக படப்பிடிப்பும் மற்றும் தொழில்நுட்ப பணிகளும் நடைபெற்றன. இந்த படத்தை நாக் அஸ்வின் இயக்கியிருக்கிறார். தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், இந்தி உள்ளிட்ட பல படங்களில் இந்த படம் வெளியாகி இருக்கிறது. இந்து சமய புராணங்கள் மற்றும் இதிகாசங்களோடும் நவீன அறிவியலோடும் தொடர்புபடுத்தி இந்த திரைப்படம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. படத்தில் பிரபாஸ், அமிதாப் பச்சன், கமலஹாசன், தீபிகா படுகோன், சோபனா, பசுபதி, துல்கர் சல்மான் உள்ளிட்ட பல மொழி நடிகர்களும் நடித்திருக்கிறார்கள். இந்திய ரசிகர்களால் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட இந்த படம் எதிர்பார்ப்பைப் போலவே பிரம்மாண்ட வெற்றியை பதிவு செய்திருக்கிறது. 2024ஆம் ஆண்டில் மிகப்பெரிய வெற்றியாக இது பதிவாகியுள்ளது. இப்படத்தின் முதல் நாள் வசூலாக இந்திய அளவில் 115 கோடியும் உலகளவில் மொத்தமாக 180 கோடியும் கிடைத்திருக்கிறது. இந்தியாவில் முதல் நாளில் அதிகமாக வசூல் செய்த படங்களின் வரிசையில் மூன்றாவது இடத்தை பிடித்திருக்கிறது கல்கி திரைப்படம். கல்கி திரைப்படத்தின் பட்ஜெட் 600 கோடி என்பதால் வசூல் ரீதியாக இந்த படம் பிரமாண்ட வெற்றியை பதிவு செய்ய வேண்டுமானால் 1000 கோடி ரூபாயாவது வசூல் செய்தாக வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. இதற்கு முன்பு வெளியான ஆதிபுருஷ் திரைப்படம் வெளியான முதல் நாளிலிருந்தே பெரிய எதிர்வலைகளை சந்தித்து வந்தது. அதன் காரணமாக அந்த படம் பெரும் தோல்வியும் சந்தித்தது. அந்த சிக்கலெல்லாம் எதுவும் இல்லாத வகையில் கல்கி திரைப்படம் விமர்சன ரீதியாகவும் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருப்பது அந்த படத்தின் வசூல் பெரிய அளவில் அதிகரிக்கும் என்பதை உறுதி செய்வதாக இருக்கிறது. அதை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும்.